அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். டெய்லி காலைல ஒரு வீடியோ, சாயங்காலம் ஒரு வீடியோ, எனக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு பேசுறவங்களுக்கு ரொம்ப நன்றி. இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கேன். எதிர்கருத்துக்கள் இதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். என்ன வரவேற்கக்கூடியவர்களுக்கு மிக்க நன்றி. சரி, ஓகே, சாப்டருக்குள்ள வருவோம். நம்ம சீமான் அண்ணன் இருக்கார் இல்லையா, சீமான் அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவரை அவரோட பேச்சுக்கள்லாம் கேட்டுதான் நான் வளர்ந்தேன். என்ன சிரி சிரிப்பா இருக்கா? அவர் அவர் பேசக்கூடிய பேச்சுக்கள்லாம் ரொம்ப சிரிப்பை வரவழைக்கக்கூடிய பேச்சுக்கள். ரைட், ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நாம என்ன பண்றோம், திடீர்னு ரஜினி அவர்களை சந்திச்சாரு சைமன் அண்ணா அவர்கள் அப்படின்னா, சைமன் அண்ணா வந்து அடுத்த முறை ஆட்சி கட்டிலில் அமர்ந்து விடுவதற்காக ஆதரவு கேட்டு போய் ரஜினி அண்ணனை சந்திச்சாங்கன்னு நினைக்காதீங்க. ரஜினி அவர்கள் அவருடைய அண்ணன், சகத்தோழன் தெரியுமா? சங்கினா சகத்தோழன் தெரியுமா தெரியாதா? ரஜினி அவர்களுடைய மகள் எங்க அப்பா சங்கி இல்ல, தயவு செய்து எங்க அப்பா சங்கின்னு சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டாரு. ஆனா அண்ணன் வந்து சங்கினா சகத்தோழன் அர்த்தம், நான் வந்து ரஜினி ஐயாவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னாரு. ரைட், ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரே ஒரு சாப்டர் தான், வேற ஒண்ணும் கிடையாது. விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை, இந்த சைமன் அண்ணன் வாங்கக்கூடிய அந்த ஐந்து சதவீதம் ஆறு சதவீத ஓட்டை முழுவதுமாக அப்படியே ஒரு சதவீதத்தை மீறி வச்சுட்டு, ஒரு சிலர் வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது, அவர்கள்லாம் அங்கதான் இருப்பாங்க, மொத்தத்தையும் அப்படியே தூக்கிட்டு போய் அங்க சேர்த்துடுது. இதன் வெளிப்பாடு தான், இதன் பயம், இந்த பயத்தின் வெளிப்பாடு தான் அண்ணன் அவர்கள் அலறல் சத்தம் கொஞ்சம் அதிகமாவே காதுல கேட்டுட்டு இருக்கு. டெய்லி பத்திரிகையாளர்களையோ வாங்கயா, ஆளுக்கு ஒரு காசை பிடிங்கயா, வாங்கயா, நில்லுங்கயா, நான் அவனு கேளுங்கயா, நீங்க தான் இனிமே என் தெய்வம் அப்படின்ற மாதிரி அண்ணன் செயல்பட்டு இருக்காரு. பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் அரசியல் பிரவேசம் நின்று நிதானமா நிதானிச்சு, நான் தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி விடுவேன், நான் தான் முதல்வராக வருவேன் என்ற ஒரு எண்ணத்தோட அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும்னு சொல்லிட்டு உருவாக்கிட்டு இருக்காரு. ரொம்ப தெளிவா அரசியல் நகர்வுகள் வைக்கிறாரு. ஈழத்துல நடந்த பிரச்சனைகளுக்கும் இவருக்கும் சம்பந்தமே இல்லாம நான் ஈழ பிரச்சனையில முடிவெடுப்பேன், தமிழகத்தின் முதல்வர் ஆயிட்டா ஈழத்துல நம்ம தமிழர்களின் ஆட்சி அமைஞ்சிரும்னு சொல்லிட்டு ஒரு புருடா விட்டுக்கிட்டு சொல்லக்கூடிய லட்சம் பொய்கள் சொல்லிட்டு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரல, நிதானமா முடிவெடுத்து வந்திருக்காரு. ரைட், ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எதற்காக இந்த ஐந்து சதவீதம் ஆறு சதவீத ஓட்டு? இவருடைய அண்ணன் சைமன் அண்ணன் அவர்களுடைய தனி மனித வாழ்வியலை உயர்த்துவதற்காக பணம் தேவையில்ல. பணம் எல்லாருக்குமே தேவை நிச்சயமா. பணம் இல்லை என்று சொன்னால் ஒரு நாய் மதிக்காது, இதான் உண்மை அப்படின்றது கருத்தா இருக்கும் அப்படின்னு நம்ம அண்ணன் சொல்லுவாரு, வேற யாரும் சொல்றது இல்லை. இந்த இந்த வார்த்தைகள் கூட தவறி வர்றதில்லை, நிதர்சனமா நின்று நிதானிச்சு வருது. இந்த வார்த்தைய ஒரு இடத்துல அண்ணன் ஆடியோவாவே சொல்லியிருக்காரு, அதற்காக நான் சொல்றேன் இந்த வார்த்தையை. இப்படி இருக்கும் பொழுது இவர் போயிட்டே இருக்காரு, அரசியல் பயணம் போயிட்டே இருக்காரு. ஐந்தாறு சதவீத ஓட்டை வாங்கிட்டு இருக்கோம், இதை வச்சு வென்றால் பயிற்சி என்னது தோற்றால் பயிற்சி முயற்சின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று வளரிக்கிட்டு அலையிறாரு. ரைட், ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ணே இதுல இருக்கவர் திருநெல்வேலியில இருக்கவன்னு சொல்றாங்க, அண்ணே உங்களுக்கு தானே, உங்களுக்கு என்னென்ன இருக்கு, எங்களுக்கு தானே பயிற்சி, எங்க காசு தானே வீணாகுது, நாங்க தானே கண்டமாகறோண்ணே, உங்களை நம்பி வந்ததுக்கு நாசமாக்கிட்டேனே நாசமாக்கிட்டேன்னு அழுது புலம்புறாங்க. இது இல்லாம இப்போ ஒரு சம்பவம் திருநெல்வேலியில நடந்தது. திருநெல்வேலிக்காரங்க எப்படின்னா திமிர விட்டு டமால்னு அடிப்பாங்க, அப்படியே மறுபடியும் அப்படியே திமிர விட்டு மறுபடியும் அடி, அடிக்கிற அடி இடி மாதிரி விழும். இங்க போயிட்டு இந்த சாட்டன் ஒரு வேஸ்ட் ஃபெல்லோ ஒண்ணு இருக்கு. அந்த வேஸ்ட் ஃபெல்லோ என்ன பண்ணுது, வேட்டியை மடிச்சு கட்டிட்டு அடிக்க வருது. ஏய் வெளியே வாடா உன்னை பொழந்து கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே, அண்ணா அண்ணா பாதுகாப்பு கொடுக்கணும், அண்ணா பாதுகாப்பு கொடுக்கணும்னு அண்ணன் பின்னாடியே போயிட்டு பின்வாசல் வழியா வெளியே போய் எஸ்கேப் ஆகி போயிருக்காரு சாட்டை துரைமுருகன். அவர் முன்வாசல் வழியா போயிருந்தாருன்னா மூஞ்சி முறையெல்லாம் உடைச்சிட்டு இருப்பானுங்க. ஏன்னா திருநெல்வேலியில போயிட்டு சும்மா தேவையில்லாம ஜாதி கலவரத்தை உண்டு பண்ற மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா அது ஏற்கனவே ஒரு ஒரு விதமான பூமி அது. அங்க வந்து ஏற்கனவே பல பிரச்சனைகள், பல சண்டைகள், சச்சரவுகள் போய்கிட்டு இருக்கு. அங்க போயிட்டு நீ ஜாதி கலவரத்தை உண்டு பண்ற அளவுக்கு தேவரு ஆஹ் அதெல்லாம் பேசக்கூடாது. அங்க போனியா உன் கட்சி மாற்ற பேசுனியா வந்துட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு சாதி கலவரத்தை உண்டு பண்ற அளவுக்கு பேசுனா தவறு. நானும் தாண்டா வாடா சண்டைக்குன்னா அவன் சண்டைக்கு ஒத்தன் வருவான், நாலு பேரை அடிச்சு போட்டு போயிட்டே இருந்துருவான். சாதாரணமா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அங்க வந்து அரசியல் எட்டு ஆண்டுகளாவோ பன்னெண்டு ஆண்டுகளாவோ கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து ஒருத்தன் செஞ்சுட்டு இருக்கான்னா அவனை மீறி ஒருத்தன் நீலாம் எதுக்குடா நீலாம் எதுக்குடா கட்சிக்கு வந்த போடா அப்படின்னா அவன் எட்டு வருஷமா பன்னெண்டு வருஷமா உன்னை நம்பி வா வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கானே, அவனுக்கு என்னென்ன பதில் சொல்ல போற அப்படின்னு ஒரு கேள்வி தானே கேட்கறான். இப்போ மா அனைத்து இடங்கள்லுமே அனைத்து இடங்கள்லுமே நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய கூடாரம் முழுவதுமாக காலியாகுது. இப்ப நூறு பேர் இருக்காங்கன்னா அதுல எண்பது பேர் போயிடுறான். இப்ப ஏற்பட்ட சூழல்ல அடுத்த முறை நம்ம ஐந்து சதவீத வாக்குகளுக்கும் குறைவாக வாங்கிவிட்டோம்னு சொன்னால் நமக்கு வர வேண்டிய அந்த திரள் நிதி இருக்கு இல்லையா, திரள் நிதி. அப்படி திரள் நிதி கேட்கும் போது மட்டும் எனக்கு திரள் நிதி கொடுத்து உதவி செய்யுங்கள் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். குரலே வெளியே வராது, திரள் நிதி கேட்கிற குரலே வெளியே வராது. ஆனா காங்கிரஸையோ திமுகவையோ பற்றி ஏசும் பொழுது மட்டும் கத்துவீங்க, எதுக்காக தெரியல. சரி, ஓகே ஃபைன், நீங்க எதனா கத்திட்டு போங்க, எதனா பண்ணிட்டு போங்க. அடுத்த தேர்தலில் நோட்டாவுடன் போட்டி போடக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு அண்ணன் சைமன் அண்ணன் அவர்களுக்கும் அவரை சார்ந்து இருக்கக்கூடிய மிச்சம் மீதி இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் நிச்சயமாக உண்டு, உண்டு, உண்டு என்பதை கூறுகிறோம். நிச்சயமாக உண்டு. நோட்டாவுடன் போட்டியிடுவதற்கு பாஜக இருந்தது, பாஜக நோட்டா அண்ணன் இவங்க மூணு பேர் சேர்ந்து தான் போட்டி போடணும். தமிழக மக்கள் தெளிவானவர்கள். நீங்க இந்த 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 கேடுகட்ட அரசியல்லாம் இங்க பண்ண முடியாது. ஏன்னா பாஜக என்ற ஒரு கட்சியை எதிர்ப்பதற்கு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது, காங்கிரஸ் இருக்கிறது, அஇஅதிமுக இருக்கிறது. நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். நீங்கள் இந்த சென்று முடிகிற வெள்ளான, ஏன்னா இப்ப கூட பாத்தீங்கன்னா யூபியில ஒரு தொகுதியில இஸ்லாமியர்கள் எழுபது சதவீதம் வாழக்கூடிய அந்த பகுதியில அறுபது சதவீதத்துக்கு மேல வாழ்றாங்க. அந்த பகுதியில ஆஹ் உவேசின்னு ஒரு அரசியல் புரோக்கர் ஒருத்தர் இருக்கான். அவன் என்ன பண்றான், போயிட்டு அங்க ஒரு வேட்பாளரை இங்க இருந்து நான் தலைகீழாதான் குதிப்பேன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு ஒரு வேட்பாளர் நிறுத்துறா. அப்படி மாயாவதி அம்மா இருக்காங்களே, அவங்க பாஜகவுக்கு உம் ரொம்ப எதிராக செயல்படக்கூடியவர்கள், அவங்க ஒரு முஸ்லீம் வேட்பாளர் நிறுத்துறாங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கட்சி அவங்க ஒரு முஸ்லீம் வேட்பாளர் நிறுத்துறாங்க. இது இல்லாம லெட்டர்பேடு கட்சிகள்லாம் இஸ்லாமிய வேட்பாளர் நாங்க எங்க பலத்தை காட்டுவோம் பலத்தை காட்டுவோம்னு சொல்லிட்டு பதினோரு இஸ்லாமிய வேட்பாளர்களை நிறுத்துறாங்க. பாஜக ஏற்கனவே அவர்கள் வந்து இஸ்லாமியர்கள் என்றால் ஆகாது, அவர்களை இந்தியா விட்டு விரட்டி துரத்தி அடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் அங்க நேற்று கூட ஒரு மசூதியில ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி ஒரு ஐந்து பேரை சுட்டு கொலை செய்த படுகா படுபாதகர்கள் அங்கு ஒரு மாற்று மத சகோதரர் ஒருத்தர் நிறுத்தி அவர் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் வெற்றி பெற்றார். இது என்னை அனைத்திற்கும் காரணம் ஒரு அங்கு நாம் தமிழர் கட்சி போன்று ஒரு சில கட்சிகள் செயல்படுகிறார்கள். அவர்கள் நாங்கள் பாஜகவை எதிர்க்கிறோம்ன்ற பேர்ல இஸ்லாமியர்களுக்கு மூளை செலவு செய்து ஒரு சிலர்களை கையில வச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வேலைகள் செய்யக்கூடிய ஒரு சில கட்சிகள் இருக்கு. இங்க தமிழ்நாட்டுல எப்படி நாம் தமிழர் கட்சி அது போன்று அங்கு இருக்கிறார்கள். அதே போன்று இங்கு தமிழக தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. தாராவில பாத்தீங்கன்னா அவங்களோட விஷயம் ஈடுபடல, ஏன்னா அங்க தமிழர்கள் அதிகமா இருக்காங்க, காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி பெறாங்க. இதுதான் சூழலுங்க. இப்ப ஏற்பட்ட சூழல்ல நீங்க பாத்தீங்கன்னா மறுபடியும் ரொம்ப தெளிவா சொல்றோம், அண்ணன் அவர்களுக்கு வரக்கூடிய தேர்தல் நோட்டாவுடன் போட்டி போடக்கூடிய ஒரு அருமையான தேர்தலாக இருக்கும் என்பதை கூறி, விஜய் அவர்களுடைய அரசியலுக்கு ஈடு இணையாக நாம் தமிழர் கட்சி என்றும் செயல்பட முடியாது. அவர்களுடைய அஸ்திவாரம் ஆட்டம் கொண்டிருக்கிறது. இனி அவர்களுடைய அந்த மாய தோற்றத்தை உண்டு பண்ணி இருக்கிறார்கள் அல்லவா, அந்த மாய தோற்றம் கூட தவிடுபொடியாகிவிடும், சுக்குநூறாக உடைக்கப்படும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்பதை கூறி மறுபடியும் அண்ணனுக்கு வாழ்த்துக்கள். நோட்டா பாஜகவுடன் போட்டியிடுவதற்கு நீங்கள் மறுபடியும் தயாராகுங்கள். மூன்றாவது பெரிய கட்சி, நான்காவது பெரிய கட்சி என்று கூறிக்கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இனி ஒருபோதும் கிடையாது என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருண் உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.